விருதுநகரின் பல்வேறு தேநீர் கடைகளில் தரமற்ற டீ தூள் பயன்படுத்தப்படுவதாக உணவு பாதுகாப்பு துறைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்துள்ளது. இதையடுத்து டீ கடைகளில் பயன்படுத்தப்படும் டீ தூள்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட நிலையில் பெரும்பாலான கடைகளில் பயன்படுத்தும் டீ தூள்கள் கலப்படம் செய்யப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சந்திரகிரிபுரம் கிராமத்தில் பாண்டியன் என்பவர் நடத்தி வரும் டீ தூள் பேக்கிங் நிறுவனத்தில் கலப்பட டீ தூள் தயாரிக்கப்பட்டு விருதுநகர் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது தெரியவந்தது. மேலும் ஊட்டியில் இருந்து முட்டை தொழில்கள் மூட்டை முட்டையாக வாங்கி வந்து போலியான டீ தூள் நிறுவனத்தின் பேரில் லேபிளை பயன்படுத்தி கலப்பட டீ தூள்களை பேக்கிங் செய்து விற்பனை செய்தது சோதனையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதிமூன்று டன் கிலோ கலப்பட டீ தூள் பறிமுதல் செய்யப்பட்டு பேக்கிங் நிறுவனத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. மேலும் இது குறித்து ஆமத்தூர் காவல் நிலைய போலீசாருக்கு உணவு பாதுகாப்பு துறை அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எந்தவித அனுமதியுமின்றி டீ தூள் பேக்கேஜிங் நடத்தி கலப்பட டீ தூள் விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்ட சம்பவத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.